மக்களே, நேத்து சண்டே எபிசோட்ல ஒரு தப்பான நரேட்டிவை சேனல் செட் பண்ணியிருக்காங்க அப்படின்றத சொன்னால் நீங்கள் நம்புவீங்களா? அந்த மாதிரி ஒரு விஷயம் தான் நடந்திருக்கு. இப்போது அந்த ஒரு விஷயம் சோஷியல் மீடியா ஃபுல்லாக வைரல் ஆயிட்டு இருக்கு. ஆனால் நடந்ததை போடுங்கடா, நடக்காத போட்டு ஏன்டா அது ஒரு தப்பான நரேட்டிவ் கொடுத்து வெளியே சோஷியல் மீடியாலாம் இப்படி செய்கிறாங்க அப்படின்றது பார்க்கும்போது நமக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது. அப்படி என்ன நடந்துச்சு அப்படின்றதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வீடியோ பார்க்குற அனைவருமே மறக்காமல் லைக்கும் ஐப்பும் பண்ணிங்கன்னா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, நேற்று ரம்யா வந்ததுக்கப்புறம் அங்கே காஃபிலாம் குடிச்சிட்டு கமெண்ட் சொல்லிட்டு இருந்தாங்க. கரெக்டாக இல்லையா? கமெண்ட் சொல்லிட்டு இருந்தாங்க இல்லையா ஒவ்வொருத்தருக்கு? அப்போ கனிக்கு என்ன சொல்லியிருந்தாங்க? பச்சையாக நடிக்காத கனி அப்படின்ற மாதிரி சொன்னாங்க இல்லையா? ஆக்சுவலி அந்த ஒரு டைலாக்கை மட்டும் கட் பண்ணி அங்கே போட்டிருக்காங்க. எப்படி அந்த டைலாக்கை மட்டும் கட் பண்ணி எபிசோட்ல பேஸ்ட் பண்ணியிருக்காங்க. அப்போது அந்த ஒரு டைலாக்கை மட்டும் கேட்கும்போது உங்களுக்கு என்ன தோணும்? ஸோ பாத்தியா இல்லையா, கூட இருந்த ரம்யாவே சொல்றா கனி பச்சையா நடிக்கிறா, இப்படிதான் ஊரை ஏமாத்திட்டு இருக்கா அப்படின்ற எண்ணத்தை மக்கள் மனதில் விதைக்கிறாங்க. எப்படி அப்படின்ற ஒரு எண்ணத்தை மக்கள் மனதில் விளக்குறது, இதெல்லாம் பண்றது அந்த அப்படி. ஏன்னா அது ஒரு நார்மலாக பார்த்தா எல்லார் மனதிலையும் அப்படிதான் தோணும். ஏன்னா இதை பாருங்க, கூட இருக்கிறதே வந்து சொன்னா அதை நம்ம தானே சொன்னோம், இத்தனை நாள் கனி நம்மளை ஏமாத்திட்டு இருக்காங்களான்ற ஒரு இமேஜ் கிரியேஷன் நீங்க உண்டாக்குனீங்களே பாருங்களா, அதுதான் ரொம்ப கேவலம்ன்றேன். கேவலமான விஷயமே அதான்றேன். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அங்க நடந்த சினாரியோ எபிசோடு போய் பார்த்துட்டு வந்தவர் சொல்றாரு நேற்று ஸ்பேஸ்ல, அப்படி எதுவுமே நடக்கலையா மக்களே, அப்படி நடக்கலையா, நடக்காத ஒரு விஷயத்த போட்டிருக்காங்க. நடந்த விஷயம் என்னன்னா, கோபால் கோபால் அப்படின்ற ஒரு கேரக்டர் இருக்கு இல்லையா, பண்ணாங்கல்ல கனி, அந்த மாதிரியே இருக்கீங்க கனி நீங்க. எப்படி கோபால் கோபால் என்ற கேரக்டர் வந்து நீங்க பண்ணீங்களே அந்த மாதிரி தான் நீங்க இருக்கிறீங்க கனின்ற மாதிரி சொல்லும்போது அந்த கோபால் கேரக்டர்லேயே கனி வந்து நடிச்சு பேசுவாங்களாம். எப்படி அந்த கோபால் கேரக்டர்லேயே அந்த கோபால் கேரக்டரை உள்வாங்கிட்டு அதை மாதிரி பண்ணுவாங்களாம். போதும் பச்சையா நடிக்காத கனி அப்படின்ற மாதிரி சொல்லிடுவாங்க. எப்படி இந்த நடிச்சு ரம்யா கிட்ட பேசுவாங்க, நடிச்சு அந்த டைலாக்ஸ் எல்லாம் நடிச்சுக்கிட்டே பேசும்போது போதும் பச்சையா நடிக்காத கனி அப்படின்றத ரம்யா சொல்லுவாங்க. ஸோ அந்த கோபால் கேரக்டர் மாதிரியே நீங்கள் பண்ணிட்டு இருக்கீங்க, அந்த மாதிரி இருக்கீங்கன்னு சொன்ன உடனே இது நடிக்காதீங்கன்னு சொல்லிட்டாங்க. சொல்லிட்டதுக்கு அப்புறம் என்னென்னலாம் சொன்னாங்க அப்படின்றத நோட் பண்ணோம். கனி, நான் உன்னை துண்டித்தல் அப்படின்றது எது, நான் உன்னை துண்டித்தல் கொடுத்தேன்ல, அதுக்கு என்ன மன்னிச்சிரு, வெரி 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 சாரி. எப்படி மன்னிச்சிரு, வெரி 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 சாரி, நான் உன்னை வெளியே வந்து சந்திக்கிறேன், இதெல்லாம் பண்றேன்னு சொன்னாங்களே. கனி, நீ என்ன சந்திக்கிறியோ இல்லையோ, நான் வெளியே வந்து உன்னை கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணுவேன், நான் கண்டிப்பாக உங்ககிட்ட பேசுவேன் அப்படின்ற மாதிரி சொல்லி ஒரு பாசிட்டிவ் நோட்ல கனிக்கு அவங்க கொடுத்தது முழுக்க முழுக்க பாசிட்டிவ் நோட் எல்லாமே. அதுல தவறுதலா அந்த பொண்ணு சொல்லிச்சு அந்த இடத்துல அந்த ஒரு சினாரியோ, அந்த ஒரு கேரக்டர் எக்ஸ்பிளனேஷன், அதை எக்ஸ்பிளனேஷன் கொடுக்கும்போது நடந்த விஷயத்தை எடுத்துக்கிட்டு தப்பான ஒரு நரேட்டிவ் செட் பண்ணி கனி மேலே இவ்வளோ பெரிய நெகட்டிவிட்டியை ஸ்ப்ரெட் பண்ணியிருக்கீங்களே, இதுதான் கேவலம்.
இது வெரி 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 மோசமான கேவலத்தனம் அப்படின்றத ஆணித்தனமா இங்க பதிவு பண்றேன். ஏன்னா ஒரு கண்டஸ்டன்ஸ் பண்ண தப்பை வச்சு செட் பண்ணுங்கடா, பிரச்சனை கிடையாது. ஒரு கண்டஸ்டன்ஸ் பாசிட்டிவ் செய்வான், தப்பு செய்வான், சரி செய்வான், அதை வந்து 1 ஹவர்ல ப்ரொஜெக்ட் பண்ணுங்க, நான் தப்பே சொல்ல. ஆனா அந்த கண்டஸ்டன்ஸ் சொன்ன இன்டென்ஷன் வேற, நீங்க வேற ஒரு விஷயத்த போட்டு அதை ப்ரொஜெக்ஷன் பண்ணும்போது இது டோட்டலி அன்ஃபேர் டு அந்த கண்டஸ்டன்ஸ். தப்பே செய்யாத ஒருத்தனுக்கு அந்த தப்பு செஞ்சுன்ற ஒரு பட்டம் கட்டி பண்றீங்க பாத்தீங்களா, இதுதான் டோட்டலி அன்ஃபேர்னு நினைக்கிறேன். இது ஒரு வாட்டி நடக்கல, ரெண்டாவது வாட்டி இந்த சீசன்லயே நடக்குது. எப்படி ரெண்டாவது வாட்டி? இது என்னால் அக்செப்ட் பண்ணி ஏற்றுக்க முடியல. ஒரு வாட்டி அமித் வந்து அந்த இடத்துல இவங்க இவரு சொன்னாரு, தினகர் யாரு தீபக் சொன்னாரு அப்படின்றதுக்காக வந்து தீபக்கு இங்க உள்ள ஒன்று சொல்லிட்டு வெளியே போய் ஸ்டேஜ்ல ஒன்று சொல்லி ஒரு நரேட்டிவ் அமித் மேல செட் பண்ணீங்க. அது எப்படி அன்ஃபேரோ, டோட்டலி அன்ஃபேரோ, அதே மாதிரி தான் இப்போ கனி பண்ணாத விஷயத்துக்கும் அங்க நடக்காத விஷயத்துக்கும் ஒரு விஷயத்தை செட் பண்ணி இங்க ஒன்று செட் பண்ணிருக்கீங்க. இதுவும் டோட்டலி அன்ஃபேர். இந்த மாதிரி சேனல் பண்ணக்கூடாதுங்க. சேனல் வந்து ஒரு நியாயமா நடந்துக்கணும். இந்த மாதிரி அநியாயமா நடந்துக்கிட்டு தப்பான ப்ரொஜெக்ஷன் பண்றது என்னடா? அப்ப இதுல என்ன உண்மைத்தன்மை இருக்கு? அப்ப நீங்க என்ன உண்மையை காட்டுறீங்க மக்களுக்கு? உண்மை உண்மைன்னு சொல்லிட்டு நீங்க ஃப்ராடுத்தனத்தை தானே காட்டுறீங்க. அப்ப ஏமாத்தி தானே நரேட்டிவ் செட் பண்றீங்க. அது உண்மையே இல்லையே. அப்போ அது எப்படி உண்மையாகும்? அப்போ ஒரு உண்மை, ஒரு பொய்ய உண்மையா மாதிரி காட்டுறீங்க. அப்போ பல உண்மைகளை அப்படியே மறைச்சு தட்டி எடுத்துட்டு போறீங்க. எதை எதை காட்டணுமோ அதெல்லாம் காட்ட மாட்டீங்க. உங்களுக்கு தேவையான நபர்களோட இதெல்லாம் காட்டாம மூடி மறைச்சி காப்பாற்ற ட்ரை பண்ணுவீங்க. ஆனா ஒருத்தன் அப்படி பண்ணவே இல்லை. பண்ணாத ஒரு விஷயத்தை எடுத்து பண்ணா மாதிரி காட் பண்ணி ஒரு நெகட்டிவிட்டி ஸ்ப்ரெட் பண்றீங்களே, நல்லா இருப்பீங்களா நீங்க? சீரியஸா நல்லா இருப்பீங்களா அப்படின்ற கேள்வி எனக்கு வருது. ரொம்ப தப்பு மக்களே. இந்த மாதிரி ராங் நரேட்டிவ் செட் பண்றது தப்பு. அவங்க நடந்த விஷயத்துக்கும் தப்புக்கும் நீங்க ஒரு விஷயத்த செட் பண்றீங்கன்னா பிரச்சனையே இல்லை. அங்க நடக்காத ஒரு விஷயத்தை எடுத்து அந்த பொண்ணு ஒரு டைலாக் சொன்னா அந்த டைலாக்கை போட்டு நீங்க அவங்கள தப்பான ப்ரொஜெக்ஷன் கொடுத்து மக்களே, இது மட்டும் நடக்கல, கனிக்கு இன்னொரு இடத்துலயும் நடந்திருக்கு. ஸோ அந்த பார்வதி ஆபாச குறியீடுல ஒரு பாயிண்ட் சொல்லியிருப்பாங்க, இந்த மாதிரி ஃபில்த்தியா பேசுவ, கேவலமா பேசுதானே உன் எண்ணன்ற மாதிரி பார்வதியை ஓப்பனா அடிச்சிருப்பாங்க. அந்த ஒரு 3 செகண்ட் ஃபுட்டேஜ் போடுறதுக்கு கூட இவங்களுக்கு இதுவாயிரும். கனியை ஒரு இடத்துல கூட நான் பாசிட்டிவா காமிச்சிட மாட்டேன் அப்படின்ற மாதிரி இவங்களா ஒரு பிம்பத்தை மக்கள் மத்தியில விதைக்கிறாங்க. இதுதான் கேவலத்தனம் அப்படின்றத நான் சொல்லிக்கிறேன். அதில் மாற்றுக்கிறதே கிடையாது. ஏன்னா அதை விட கேவலத்தனம் வீட்டுக்குள்ள பல பேர் பண்றானுங்க, அதை காட்ட மாட்டானுங்க. இந்த ஒரு விஷயம் நடக்காத ஒரு விஷயத்தை கிரியேட் பண்ணி இப்படி ஒரு பிம்பத்தை கிரியேட் பண்ணி தப்பா காட்டுறது எவ்வளோ பெரிய தப்பு தெரியுமா அப்படின்றத சொல்லிக்கிறேன். இப்போ இதே இப்படி காட்டுறாங்கன்னா எத்தனை சீசனா நடந்திருக்கு, அப்ப எத்தனை தப்பான நரேட்டிவ் செட் பண்ணியிருப்பான் சேனல்ன்றதை மட்டும் சிந்தித்து பாருங்கள் மக்களே. அடுத்த வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். Bye guys.